Hi friends, welcome to D M Rainbows Kitchen. நீங்கள் தோசை லவ்வர்ஸா? அப்போ இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு தான். நல்ல மொறு மொறுன்னு காரசாரமாக இன்ஸ்டண்ட்டாக Kara dosa பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் கார தோசைக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது கூடவே அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸில் ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கால் ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துருக்கேன். காரத்துக்காக மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகம் பிடிக்கும்னா அஞ்சுலேருந்து ஏழு மிளகாய் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கெட்டியான விழுதாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நாலு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் நம்மளுக்கு சூப்பரான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இந்த சட்னியை நல்லா வதக்கிட்டிங்கன்னா ரூம் டெம்பரேச்சர்லேயே ரெண்டு நாள்லேருந்து மூணு நாள் வரைக்கும் தாராளமாக வச்சு சாப்பிட்லாம். நார்மலாக தோசை ஊற்றுறது போலவே செஞ்சுட்டு இந்த சட்னியை மேலே ஒரு லேயர் நல்லா தடவி விட்டுக்கோங்க. தோசையை திருப்பி விடாமல் அப்படியே மடிச்சுட்டு சூடாக பரிமாறலாம். இந்த கார தோசைக்கு சிம்பிளாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த டேஸ்டியான Kara dosa உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎம் ரெயின்போஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.